கோவிலில் காலடி எடுத்து வைத்தாலே நம்மளை சுற்றி உள்ள தீய சக்திகள் விலகும் என்று சொல்லப்படும் சிவன் கோயில். ராஜராஜ சோழனின் தந்தையான சுந்தர சோழன் காலகட்டத்தில் கட்டப்பட்ட சிவ ஆலயம். அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற அற்புத திருக்கோயில். வணக்கம் விவேஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் சென்னை மாடம்பாக்கத்தில் அமைந்துள்ள தேனுபுரீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் முதலில் எங்கு உள்ளது, எப்படி செல்லலாம் என்று பார்க்கலாம். வேளச்சேரியிலிருந்து தாம்பரத்திற்கு ராஜகீழ்பாக்கம், செம்பாக்கம் வழியாக இடதுபுறத்தில் ஒரு சாலை மாம்பாக்கம் மற்றும் பிரதான சாலையிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இக்கோயில் அமைந்துள்ளது. தாம்பரத்திலிருந்து இந்த கோவில் 7 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. கோவிலோட அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த கோயிலோட வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதே போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். மிகவும் பழமை வாய்ந்த இக்கோவில் தொழில்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இங்கு மூலவராக சிவபெருமான் தேனுபுரீஸ்வரர் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். அம்மனின் பெயர் தேனுகாம்பாள். இந்த கோவில் சோழர் காலத்தை சேர்ந்தது மற்றும் முடிக்கப்படாத ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. கொடிமரம், பலிபீடம் மற்றும் நந்தி மண்டபம் முன்புறத்தில் உள்ளன. முன் மண்டபத்தில் தூண்களில் நிறைய அற்புத சிற்பங்கள் உள்ளன. முக்கியமான சிற்பங்களாக சரபேஸ்வரர் மற்றும் 5 தலைகளை கொண்ட அனுமன் போன்ற சிற்பங்கள் உள்ளன. உள்பிரகாரத்தில் ஸ்ரீ தேனுகாம்பாள் சன்னதியில் கோஷ்டமூர்த்திகள், நவகிரகங்கள், வலம்சுழி விநாயகர், மகா கணபதி, ஸ்ரீதேவி பூதேவியுடன் கூடிய வரதராஜ பெருமாள், கபிலநாதர், அன்னபூரணி, வள்ளி தேவசேனா, சுப்பிரமணியர், நடராஜர் உற்சவ மூர்த்திகள் உள்ளனர். கருவறை கஜபிருஷ்டம் வகையை சேர்ந்தது. மேலும் கோஷ்டமூர்த்திகள் நர்த்தன விநாயகர், மௌன தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். மூலவர் மிகவும் சிறிய வடிவில் காட்சியளிக்கிறார். தலையின் பசுவின் கால் வடு உள்ளது. 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்த புகழ்பெற்ற துறவி அருணகிரிநாதர் தனது திருப்புகழ் என்ற நூலில் இந்த கோயிலை பற்றிய ஒரு பாடலை இயற்றியுள்ளார். இந்த கோயிலின் கருவறை அல்லது கர்ப்பகிரகம் கஜபிருச வடிவத்தில் உள்ளது. இது இந்த கோவிலின் சிறப்பு அம்சமாகும். நாயன்மார்கள் சரபேஸ்வரர், அனுமன், சிவன், வீரபத்திரர், நரசிம்மர், மாபலியுடன் கூடிய வாமனர், உமாமகேஸ்வரர், நடராஜர் போன்றவர்களின் சிற்பங்கள் செதுக்கப்பட்ட அர்த்த மண்டபம் மற்றும் முகமண்டப தூண்கள் இக்கோயிலின் பாரம்பரியத்தை காட்டுகிறது. பிரதான சன்னதி மற்றும் அம்பாள் சன்னதி சுவர்களில் சோழர் மன்னர்களின் மூன்றாம் குலோத்துங்க சோழன், மூன்றாம் ராஜராஜன் ஆகியோரின் கல்வெட்டுகள் உள்ளன.
ஜடாவர்மன், சுந்தரபாண்டியன் மற்றும் விஜயநகர ஆட்சியாளர்களான கம்பன உடையார், இரண்டாம் தேவராயர் மற்றும் சதாசிவராயர் ஆகியோரின் சில கல்வெட்டுகளும் உள்ளன. இந்த கல்வெட்டுகள் இந்த கோயிலுக்கு நிலம், விளக்குகள் மற்றும் கால்நடைகள் நன்கொடையாக வழங்கப்பட்டதையும், திருவிழாக்கள் மற்றும் தினசரி வழிபாடுகளை நடத்துவதற்காக வழங்கப்பட்ட பல்வேறு விஷயங்களை பதிவு செய்துள்ளனர். தற்பொழுது மாதம்பாக்கம் என்று அழைக்கப்படும் இந்த பழங்கால கிராமம் ஒரு காலத்தில் உலுகிய வந்த சோழ சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்பட்டது. இந்த கோயில் சுந்தர சோழனால் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோயிலுடன் தொடர்புடைய புராண கதைப்படி கபில முனிவர் தனது இடது கையால் சிவனை வழிபட்டார். இதனால் அவர் சாபத்துக்கு உள்ளானார். பின்னர் அவர் இந்த இடத்தில் கபில பசு என்ற பெயரில் பிறந்து தனது பாவத்திலிருந்து விடுபட்டார். இந்த சம்பவத்தை கனவில் கண்ட சோழ மன்னர் ஏரியில் சுயம்பு லிங்கத்தை கண்டுபிடித்து இந்த கோயிலை கட்டினார். இக்கோயிலில் 2 கால பூஜைகள் தவிர பிரதோஷம் மற்றும் மகா சிவராத்திரிகள் நடத்தப்படுகின்றன. பங்குனி உத்திரம் ஆண்டுதோறும் 3 நாட்கள் மிகுந்த ஆடம்பரத்துடன் கொண்டாடப்படுகிறது. மேலும் ஒரு தெப்ப விழாவும் நடைபெறுகிறது. இந்த கோயிலில் மூலவருக்கு தினமும் 2 முறை பூஜைகள் நடத்தப்படுகின்றன. இந்த கோயிலின் ஒரு தல சிறப்பாக மூலஸ்தானத்தில் சுவாமி சதுர பீடத்தில் சுமார் 1 ஜான் உயரத்தில் சிறிய மூர்த்தியாக காட்சி தருகிறார். லிங்க மகலம் 3 விரல்களை சேர்த்து வைத்தால் இருக்கும் அளவு மட்டுமே இருக்கிறது. பசு மிதித்த தழும்பும் கல்லடிப்பட்ட பள்ளமும் இருக்கிறது. லிங்கத்தில் சிறிய மண்டபம் போன்ற அமைப்பும் நாகாபரணமும் அணிவிக்கப்பட்டுள்ளது. மூர்த்தி சிறியது கீர்த்தி பெரியது என்பதை குறிக்கும் விதமாக இக்கோயில் உள்ளது. ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ஒரு தூணில் உள்ள சரபேஸ்வரருக்கு விசேஷ பூஜைகள் நடக்கிறது. கையில் வீணையுடன் விநாயகர், கையில் சேவலுடன் யானை மீது அமர்ந்த முருகன், மடியில் சீதையை அமர்ந்திருக்கும் ராமனின் பாதத்தை தொட்டு வணங்கும் ஆஞ்சநேயர், 5 முகங்கள் கொண்ட பிரம்மா என்ற பல அற்புத சிற்பங்கள் இங்கு உள்ளன. இங்கு வேண்டிக் கொள்ளும் அனைத்து நியாயமான கோரிக்கைகளும் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. முருகன், பைரவர், சரபேஸ்வரர் ஆகியோர் பிரார்த்தனை மூர்த்திகளாக இருக்கின்றனர். கிரக நாகதோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள சரபேஸ்வரரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். ஜாதக ரீதியாக வக்கிர தோஷம் உள்ளவர்கள் மூலசாலத்தில் உள்ள சிறிய லிங்கத்திற்கு மல்லிகைப்பூ மாலை அணிவித்து வேண்டிக் கொள்கிறார்கள். இதனால் தோஷம் நிவர்த்தி ஆகும் என்பது நம்பிக்கை. கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரையும், மாலை 5 மணி முதல் இரவு 8:30 மணி வரையும் திறந்திருக்கும். இத்தனை சிறப்புகள் உடைய இந்த அற்புதமான கோயிலை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது மிஸ் பண்ணாமல் பாருங்க. மீண்டும் இது போல அற்புதமான ஆலயங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பத்தி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.